அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது வாழைப்பூ. என்ன வாழைப்பூ காட்டுறேன்னு பார்க்காதீங்க. இந்த வாழைப்பூவில் அந்த நரம்பு எடுப்பாங்க, கம்பி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த நரம்பை எவ்வளோ ஈஸியாக எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். நாம் என்ன பண்ணோம், பா வாழைப்பூ உரிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த பூக்களை எடுத்து ஒவ்வொன்றா கிள்ளிகிட்டு இருப்போம். ரொம்ப டைம் ஆகும். அந்த மாதிரி எடுக்காமல் ரொம்ப ஈஸியாக கஷ்டப்படாமல் அந்த நரம்பெல்லாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும், அந்த மாதிரி பூ உரிச்சிட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சுங்க. ஒன்றா சேர்த்து வச்சுட்டு ஒரு கத்தி எடுத்து அந்த பூவோட காம்பு, அந்த நரம்பு இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணக்கூடாது. அந்தளவுக்கு அழுத்தி வெட்டாமல் லேசாக அந்த மேலே உள்ள பூவை மட்டும், தோலை மட்டும் அப்படியே கட் பண்ணிட்டு ஒரு இழுப்பு இழுத்திங்கன்னா எல்லா நரம்பும் ஒரே டைமில் வந்துச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு அந்த அடியில் ஒரு கண்ணாடி இலை மாதிரி இருக்கும், அதை நம்ம ஒன்று ஒன்றா ஈஸியாக பிச்சு எடுத்துடலாம். அதனால் வாழைப்பூவை ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக அந்த நரம்பு எடுக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொன்றா எடுத்து கிள்ளிட்டு கிடப்போம். நகத்தை வலிக்கும் போகும் இல்லையா, அதெல்லாம் தேவையில்லை. அப்படியே லேசாக அந்த அந்த நரம்பு வந்து கட் பண்ணக்கூடாது. இந்த கம்பி மாதிரி இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணாமல் லேசாக அந்த பூவை மட்டும் கட் பண்ணிட்டு கத்தியை வச்சு அப்படியே ஒரு இப்போ இழுத்திங்கன்னா அந்த நரம்பெல்லாம் வெளில வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி இலையை நம்ம எடுத்துடலாம். மீண்டும் ஒரு தடவை அதை செய்கிறாங்க எப்படின்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, அவங்களுக்கு நன்றி. இப்போ மீண்டும் அதே மாதிரி ஒரு பூ எடுக்கிறாங்க பாருங்கள். பூ எடுத்துகிட்டு அந்த கம்பி நார், அந்த பூவுக்கு இடையில ஒரு கம்பி கம்பியாட்டம் இருக்கும். அது எவ்வளோ ஈஸியாக எடுக்கிறாங்க பாருங்க. ஒன்று ஒன்றா எடுக்க தேவையில்லை. இப்போது அப்படியே அழகாக அடிக்கணும். அது கையில் வந்து அந்த பால் படாமல் இருந்து எண்ணெய் தடவிக்கிட்டாங்க ஆரம்பத்துலேயே. அது மாதிரி நீங்கள் கூட எண்ணெய் தடவிக்கலாம், தேங்காய் எண்ணெய் கூட தடவிக்கலாம். தடவிட்டிங்கன்னா அந்த பூவினுடைய பால் கையில் படாது. இப்போ பாருங்கள், கட் பண்ணுறாங்க. லேசாக கட் பண்ணணும், அந்த நரம்பு கட் பண்ணக்கூடாது. வச்சுட்டு அப்படியே ஒரு இழுப்பு இழுக்கிறாங்க பாருங்கள். இந்த நரம்பெல்லாம் வச்சு பாருங்கள், அவ்வளோதான். எல்லா பூவும் ஒரே டைமில் வந்துடுச்சு.
அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி இலை அடியில் உள்ளதை எடுத்து நாம் யூஸ் பண்ணிடலாம். நன்றி.